இன்றைய தலைப்புச் செய்திகள். மொட்டு கட்சியின் அதிபர் வேட்பாளர் தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். வடக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர் நியமனம் தொடர்பில் வெளியான தகவல். கனடாவில் ஆபத்தின் விளிம்பில் முதியவர்கள். ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு விடுத்துள்ள அவசர பணிப்புரை. கொழும்பில் அவசரமாக ஒன்று கூடியுள்ள சுதந்திர கட்சி. அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது அதிபர் வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் அதிபருடன் ஒன்றிணைந்தால் நாங்கள் எமது அரசியல் தீர்மானத்தை அறிவிப்பதாக குறிப்பிடுவது முறையற்றது. ஏனெனில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் அதிபருடன் ஒன்றிணைவதால் எமக்கு அரசியலில் எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. அதேபோல எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. இடைக்கால அதிபராகவே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்தோம். அதிபரின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதத்துடன் நிறைவடையும். அடுத்த அதிபர் பதவிக்கு தற்போதைய அதிபரை தெரிவு செய்வதாக நாங்கள் அவருக்கு வாக்குறுதி வழங்கவில்லை. அதிபர் வேட்பாளர் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். சிறந்த கொள்கை திட்டமுள்ள தரப்பினருடன் கூட்டணி அமைப்போம். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது அதிபர் வேட்பாளரை அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகும். அதிபரிடம் ஆலோசனை பெற்று நாங்கள் அரசியல் தீர்மானங்களை எடுப்பதில்லை. மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி அரசியல் தீர்மானங்கள் எடுப்பதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். எக்காரணிகளுக்காகவும் கட்சியின் கொள்கைகளை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் அண்மையில் நியமனம் பெற்றுக்கொண்ட 374 பட்டதாரி ஆசிரியர்களும் நாளைய தினம் தமது கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திரு பட்ரிக் ரஞ்சன் அறிவித்துள்ளார். புதிய ஆசிரியர்கள் இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்க வேண்டும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நாளைய தினம் பாடசாலை தினத்தில் புதிய பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களுக்கு பணிக்கப்பட்டுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கடமைகளை பொறுப்பேற்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் முதியவர்கள் கஞ்சா போதைப் பொருள் பயன்பாட்டினால் அபாயங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் கஞ்சா கலந்த இனிப்பு பண்டங்களை உட்கொள்வதன் மூலம் முதியவர்கள் நோய்வாய்ப்பட்டு அதிகளவில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. புள்ளி விபரத்தின் அடிப்படையில் 4 லட்சம் சிரேஷ்ட பிரஜைகள் கஞ்சா போதைப் பொருளை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கஞ்சா போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு சட்டரீதியான அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் முதியவர்கள் கஞ்சா பயன்படுத்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் எடுத்துக்காட்டுகின்றன. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்குமாறு ஜனாதிபதி ranil wickremesinghe பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி மாவட்ட செயலாளர்களுக்கு நிதியை உடனடியாக ஒதுக்குமாறு நிதியமைச்சின் செயலாளருக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக போலீஸ் விசேட அனர்த்த நிவாரண பிரிவொன்றை நிறுவியுள்ளது. இதன்படி 011 242 18 20 மற்றும் 011 242 11 11 ஆகிய தொலைபேசி இலக்கங்களினூடாக மக்கள் அனர்த்த நிவாரண தேவைகளுக்காக அழைக்க முடியும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று பிற்பகல் கூடியுள்ளது. சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் நிமல் சிறிபாலடி சில்வாவின் பங்கு பற்றுதலுடன் இந்த கூட்டம் நடைபெற்றதாகவும் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் கூட்டமும் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து மாவட்டங்களின் தொகுதி அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள் என பலரும் கூட்டத்தில் இணைந்துள்ளனர். இந்த கலந்துரையாடலில் கட்சியின் எதிர்கால வேலை திட்டம் மற்றும் கட்சியின் எதிர்கால நிலைப்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.